தெளிவு குருவின் திருமேனி காண்டல், குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. ஆ.
ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். Kaala ragasiyam பதிவேட்டில் குருவர்களால் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம், இந்த வைகாசி மாதம் அமாவாசையோட மிகப்பெரிய மகத்துவம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு கிரக சங்கமத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷமான அமாவாசை இது. இந்த அமாவாசையோட பலன்களும் அலாதியாக இருக்குது. அதாவது குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா, இப்போது நான் இந்த நவகிரகங்களில் காரகத்துவம்னு சொல்லுவாங்க இந்த ஜோதிடத்தில். அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரகத்துவம். இப்போ குரு பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, புத பகவான் இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. இந்த காரகத்துவத்தோட சேர்ந்த அம்மா அமாவாசைன்றது பிதர்களுக்கு உரியதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த காரகத்துவ கிரகங்களும் கூட சேர்ந்திருக்கும் வேலையில் நம்ம பித்ரு காரியங்கள், குறிப்பாக இந்த தர்ப்பணாதி பூஜைகளை முறையாக குருவர்களால் என்ன மாதிரி மெத்தட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஸ்ரத்தையாக, ஏன்னா நம்ம நித்திய தர்ப்பணம் நம்ம அடியார்கள் நிறைய பேர் பண்ணுறீங்க. ஆனால் இந்த மாதிரி குறிப்பாக ரொம்ப விசேஷமாக வரக்கூடிய தர்ப்பண காலங்களில் அதுக்குரிய தர்ப்பண முறைகளை வந்து குருவர்களால் நாம் தெரிஞ்சுட்டு பண்ணுறோன்னா அதோட பலன்கள் வந்து நிச்சயமாக அலாதியாக இருக்கும். குறிப்பாக இந்த கிரகங்களோட நிறைய அனுகிரகங்கள், குறிப்பாக அந்த காரகத்துவம். இப்போ குருன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், புத்திர பாக்கியம் கொடுக்குறவர். சுக்கிர பகவான்னா மனைவி, குடும்பம், அந்த மாதிரி ஒரு பாக்கியம். புதன் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நல்ல புத்தி, எல்லாருக்குமே இந்த புத்தின்ற ஒன்று இருந்தால் எந்த பிரச்சனையிலையுமே அவங்க வந்து தன்னை சமாளிச்சுட்டு நல்லபடியாக இருப்பாங்க. ப்ளஸ் மற்றவங்களுக்கும் வந்து கைடன்ஸ் பண்ணுற அளவுக்கு விசேஷமாக இருப்பாங்க. வழக்கமாக சூரிய சந்திரர்கள் வந்து சேர்க்கை தான் நம்ம பித்திருக்கள் வந்து அலாதியா பூமிக்கு வந்து நம்மளை பார்க்கக்கூடிய ஒரு வேலை அது. ஸோ இந்த மாதிரி விசேஷமான நவக்கிரகங்களோட அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு அமாவாசை தான் வந்து இந்த வைகாசி மாதத்தில் ஐந்து கிரக சங்கமம் நடக்கக்கூடிய ஒரு அமாவாசை. அதில் குருவர்களால் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கே கிட்டத்தட்ட அம்மா அந்த அஞ்சு கிரகமும் சேர்ந்து இருக்கும். இன்றைக்கும் போதாயன அமாவாசை இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த புதன்கிழமை. நாளைக்கு வியாழக்கிழமை அமாவாசை, சர்வ அமாவாசை, பெண்ட பித்ருன்ட்டு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில். இந்த புதன்கிழமை இரவு, இன்று இரவே குருவர்களால் ஒரு நல்ல ஆற்றுல குளிச்சுட்டு, நல்லா ஓடும் நீர் ஏதேனும் இருந்ததுன்னா அதில் குளிச்சுட்டு இரவெல்லாம் அதான் உபவாசம், எதுவுமே உணவும் எடுத்துக்காம இரவெல்லாம் கண் முழிச்சு ஏதேனும் இறைநாமங்கள் இறை பூஜைகளில் இருந்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லியாச்சுன்னா என்ன பலன்கள் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, இந்த பெரிய பெரிய கிரகங்களெல்லாம் தரிசனம் பண்ண உத்தம சித்தர்கள் மகரிஷிகளோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்ட்டு வாத்தியார், பெரிய வாத்தியார் நம்ம வாத்தியாருக்கு சொன்ன ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஐந்து கிரக சங்கம பூஜைன்ட்டு அதுக்கு ஒரு தலைப்பு ஒன்று உண்டு. ஸோ அது அதில் ஒரு பெரிய விஷயம் ஹைலைட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, குருவர்களால் இந்த அஞ்சு கிரகம் சேர்ந்த வேலையில் அமாவாசையும் ஒன்று இருக்குது. நீங்கள் இன்று புதன்கிழமை மாலையில் இந்த மாதிரி ஒரு உபவாசம் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அதாவது இந்த நல்லா குளிச்சுட்டு இந்த உபவாசம் மீன்ஸ் உணவு எதுவும் எடுத்துக்காம ஏதேனும் ஒரு பூஜையிலே இரவு முழுக்க கண் விழித்து இருந்துட்டீங்க அப்படின்ட்டு பார்த்துட்டீங்கன்னா, மா மறாவது நாள் அந்த பெரியவங்களோட தரிசனத்துக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பு உடனே கிடைக்குதோ இல்லையோ நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் மறாவது நாள் குருவாரமாக இருக்கு பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த சித்தர்கள் மகான்களோட தரிசனத்துக்கு ஒரு ஏதுவான காலம் குருவாரம். ஸோ அகஸ்மாத்தா குருவாரமும் சேர்ந்துருக்கு, இந்த அஞ்சு கிரகமும் சேர்ந்துருக்கும் வேலையில சமயத்தில். ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து நம்ம அடியார்கள் மோஸ்ட்லி வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். குறிப்பாக ரொம்ப தொலைவில் ஏதேனும் ஆற்றங்கரை இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அடியார்கள், இல்லை அங்கெல்லாம் பயணம் பண்ணி இருக்கக்கூடிய அடியார்கள்லாம் இந்த மாதிரி வந்த ஒரு அமைப்பை நிச்சயமாக வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிறதுனால ஒரு நல்ல உத்தமமான பெரியவங்க சித்தர்கள் மகான்களோட தரிசனம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வகையில் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைச்சிரும் குருவர்களால். ஸோ அதனால் இந்த அமாவாசையோட சிறப்பு பார்த்துட்டு ஐந்து கிரக சங்கமத்தில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். மறுநாள் காலையில் நீங்கள் விசேஷமான உங்களோட தர்ப்பணங்களை, விசேஷம்னு விசேஷம் மீன்ஸ் என்ன சொல்கிறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த போதாயனமாக இருக்குன்னா இன்றைக்கி அரிசி பரப்பி தர்ப்பணம் பண்ணியிருப்பீங்க, நாளைக்கு அந்த நீர் வட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுனால உங்களுக்கு பலன்கள் வந்து ரெட்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அமாவாசை கிரகம் சேர்க்கையில் வரக்கூடிய அமாவாசையை மோஸ்ட்லி எல்லாருமே ஒட்டுமொத்தமாக உலக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த தர்ப்பணாதி பூஜைகளை பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவில் இந்த நவகிரகங்களோட அனுகிரக ஆசியும் பிதர்களோட ஆசியும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம் குருவர்களால். ஓம்.